மைய தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மகான்கள், ஞானிகள், சித்தர் புருஷர்கள் அனைவரையும் நினைவு கூர்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இந்த ஓய்வு நாள்ல Maha Yaknam இருபத்தி ரெண்டாம் நாள் உங்களோட கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுதான் எனக்கு முதல் முறை மகா யஜ்ஞத்துல பதினோரு மணி பதினொன்னரை மணி நிகழ்வு. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் கூட. ஏன்னா தொடர்ந்து மகா யஜ்ஞத்தை பின்பற்றி ஒரு விரதம் விரதம் போல ஏற்றி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலும் வணக்கங்களும். அன்பர்களே, இந்த ஒரு Maha Yaknam என்ற ஒரு நிகழ்வை வந்து வேதம் குழுமம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு பொதுவாக எல்லா மதங்களிலும் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஐயப்பன் பூஜை உண்டு, அது நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, அதை பத்தி பேசியிருப்பாங்க, ஐயா அவங்க பேசியிருப்பாங்க. கிறிஸ்துவ மதத்திலையும் உண்டு, ரம்ஜான் ரம்ஜான் நோன்பு போன்று இஸ்லாம் மதத்திலையும் உண்டு. இதெல்லாம் எதற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு வேகமாக ஓடக்கூடிய ஒரு வண்டியை அல்லது ஒரு விலங்கினத்தை ஒரு பிரேக் அப்ளை பண்ணி நிறுத்திக்கணும். இல்லைன்னா எங்க போய் டேஷ் ஆயிடும். மனித வாழ்க்கை அப்படித்தான். மனிதன் வந்து அவனுக்கு வந்து தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா புலன் இன்பம். ஹாப்பியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும். அதான் இந்த மனித மனம் நாடுவது, எப்பொழுதுமே மனித மனம் நாடுவது அதுதான். அப்ப அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அளவு முறை இல்லாத ஒரு இன்பத்தை நாடுவான் மனிதன். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வேகமா இருக்கும், ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் முட்டும். இப்போ நீங்க இந்த உணவு பழக்கத்தை எடுத்துக்கோங்க. வீட்டுல சமைத்த உணவு, நல்ல குடும்ப பெண்கள் நல்ல எண்ணத்தோடு சமைத்து கொடுக்கக்கூடிய உணவு வந்து அவ்வளவு டேஸ்ட் இருக்காது. ஆனா அந்த ஸ்விக்கில கொண்டு வர்றான் பாருங்க, அது வந்து சூப்பர் டேஸ்டா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் அது. ஏன்னா அதுல சில கெமிக்கல்ஸ் கலந்துருப்பாங்க. அந்த கெமிக்கல்ஸ் வந்து நாக்கில் உள்ள ரசாயனத்தை தூண்டி விடும். தூண்டி விடும்போது அது ஈர்ப்பு வரும். ஆக்சுவலா அத மகரிஷி ஒரு இடத்துல சொல்லும்போது சொல்லுவாங்க, ஜீவகாந்தம் அழிவதே இன்பமென உணர் மயக்கம் அப்படிம்பாங்க. அது மயக்கம். என்ன மயக்கம் அப்படின்னா, உயிராற்றல் வெளியில போச்சு அப்படின்னு சொன்னா மயக்கம். இப்ப வீட்டுல ஒரு அம்மா சமைச்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அது டேஸ்ட் குறைவாகத்தான் இருக்கும், நல்லா இருக்கும், ஆனா அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இதுல இருக்காது. அப்ப உயிராற்றல் செலவு குறைவு.
ஆனா ஹோட்டல்ல நீங்க ஸ்விக்கில வாங்குனீங்க, சொமோட்டோவில் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா உயிராற்றல் அபரீதமாக செலவிடப்படும். இது காயகல்ப பயிற்சின்னு ஒரு பயிற்சி இருக்கு, அதுல உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. பயிற்சி பெற்ற அன்பர்கள் எடுத்துருப்பீங்க. அப்போ ஒரு மனிதனுடைய ஓட்டம் என்பது எதை நோக்கி செல்கிறது, இதை தீர்மானிக்கணுங்க முதல்ல. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள் பொழுதும் ஆரம்பத்திலிருந்து என்ன பண்றான்? சாப்பிட்றான், தூங்குறான், சம்பாதிக்கிறான், உழைக்கிறான், செலவழிக்கிறான், சாப்பிட்றான், தூங்குறான். இதுதான் நடைபெற்று கொண்டு. அப்போ இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு பொருளை வாங்கணும்னு சொன்னா அந்த பொருளை வந்து அந்த கடையில வாங்கும் பொழுது நம்ம வந்து ஒரு அவங்ககிட்ட கேட்போம், இதனுடைய வாரண்டி, கேரண்டி, ஸ்பேர் போனா என்ன பண்றது அப்படின்ட்டு. ஆனா வீட்டுல வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்றோம், அந்த பொருளை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்யும். ஒரு மிக்சியா இருக்கட்டும், அதை கழுகி தொடச்சி நீட்டா வச்சு, கரண்ட்டு லோ வால்டேஜ் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணாம நமக்கே தெரியுது என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதை தவறாக பயன்படுத்தும் பொழுது அதுவே பழுதடைந்து விடுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு மிக்சிக்கோ அல்லது ஒரு ஒரு டிவிக்கோ ஒரு பர்பஸ் இருக்கு. என்ன? ஒரு படத்தை காட்டுவது டிவி, பல நிகழ்வுகளை காட்டுவது டெலிவிஷன், டிவி. ஒரு குறிப்பிட்ட பொருளை அரைத்து கொடுப்பது ஒரு மிக்சி, மாவரைத்து கொடுப்பது கிரைண்டர். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. இப்போ நீங்க நாம ஒரு கேள்வியை கேட்டு பார்ப்போம். இந்த மனிதனாக பிறந்ததற்கு, இந்த பூமியில வந்ததுக்கு ஏதாவது பர்பஸ் இருக்குதா, நோக்கம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தோம்னு சொன்னா எல்லாரும் ஆன்மீகவாதிகள் விடை சொல்லிடுவாங்க. ஆனா சாதாரண மானுடர்கள் அவங்களால பதில் சொல்ல முடியாது. The life is to enjoy அப்படிம்பாங்க. The life is to enjoy அப்படிம்பாங்க. இந்த என்ஜாய்மெண்ட் எவ்வளவு காலம் வரும்? நல்ல உணவு, நல்ல ஆரோக்கியம், நல்ல மனசு இருந்துச்சுன்னு சொன்னா அறுபது ஆண்டுகள் தாண்டி வாழ்ந்து விட முடியும். எழுபது நூறு வரை போயிடலாம். ஆனா ஆரோக்கியம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்புறம் சிக்கல் தான். வாழ்க்கை என்பது சிக்கல்ல தான் இருக்கு. அப்போ இந்த பூமியில் பிறந்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த பூமிக்கு நாம வந்திருக்கோம். அப்போ அதனுடைய அடிப்படையில், அந்த நோக்கத்திற்கான அடிப்படையில் ஒரு மிக்சி என்பது அரைப்பதற்கு அது எவ்வளவு அரைக்க வேண்டும், எவ்வளவு அதுல லோட் பண்ணணும், எவ்வளவு நேரம் ஓட்டணும், மிஷின் ஹீட் ஆகக்கூடாது, எல்லாமே இருக்குது. அதே போலதான் ஒரு மனிதனுக்கும் there is a purpose, there is a limit method.
சாப்பிடணும், எவ்வளவு நேரம் சாப்பிடணும்? மூணு நேரம் சாப்பிடணும். என்ன உணவை சாப்பிட வேண்டும்? தெளிவு இருக்கணும். நீர் எவ்வளவு அருந்த வேண்டும்? தெளிவு இருக்கணும். எதை அருந்தக்கூடாது? அதுல அறிவு இருக்கணும். இப்படி ஒவ்வொன்றிலையும் மனிதனுக்கு ஒரு நேர்மறையான ஒரு வாழ்க்கை என்பது அவசியமாகிறது. அது இன்றைய காலகட்டங்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து அன்றைய காலகட்டத்துல மனிதர்கள்கிட்ட பணப்புழக்கம் இல்லைங்க. என்னுடைய ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால நான் பார்க்கிறேன், என்னுடைய தகப்பனாரனுடைய அப்பமெல்லாம் அந்த ரசீதி மாதிரி தான் இப்படி ஒரு லென்த்தா ஒண்ணு கொடுப்பாங்க. இப்படி இருக்கும், இவ்வளவு இவ்வளவு லென்த் இருக்கும். அந்த கொடுத்தாங்கன்னு சொன்னா அதுல வந்து பேசிக் எவ்வளவு, அப்படியே டிஏ எவ்வளவு, அதெல்லாம் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் போட்டிருப்பாங்க. அடிப்படை சம்பளம், பஞ்சப்படி, வீட்டு வாடகை எல்லாம். அப்போ அன்னைக்கு வந்து நான் பார்த்த அளவுல என்னுடைய தகப்பனாருக்கு இருபத்தி ரெண்டே கால் ரூபா என்னமோ சம்பளம். அது கணக்கு வரும், இருபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி நாலு பைசா என்னமோ ஒரு கணக்கு, இருபத்தி நாலு பைசான்னு ஒரு கணக்கு வரும். அப்போ அன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட பணப்புழக்கம் குறைவு. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பொருள் வாங்குவது என்பது மிகவும் கடினங்க. இருபத்தி ரெண்டு ரூபா வருதுன்னு சொன்னா அதுல பதினெண்டு பன்னிரெண்டு பதினஞ்சு ரூபா பிடிச்சிருவாங்க. கையில வர்றது ஏழாயிரம் ரூபா தான் வரும். அரிசி எல்லாம் ரேஷன் அரிசி தான், அது ரொம்ப மற்றகமான அரிசி, ஸ்மெல் அடிக்கும். ஆனா அதைத்தான் யூஸ் பண்ணி ஆகணும். வெளிநாட்டிலிருந்து அப்போ கோதுமை வரும், அந்த கோதுமையை தான் கொடுப்பாங்க. கோதுமை அரிசி இதைத்தான் வைத்து புழங்கிக் கொள்ள வேண்டும். அது ஒரு வாழ்க்கை அது. ஆனா இன்றைய வாழ்க்கையை நான் கம்பேர் பண்ணி பார்க்கிறோம். பார்க்கும் பொழுது இன்னைக்கு ஒரு ஐடியில் இருக்கக்கூடியவர் வந்து மினிமம் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறார். சம்பளம் வாங்கினா அப்பா அம்மா வீடு கொடுக்கல அப்படின்னு சொன்னா அவருக்கு ஒரு சொந்த வீடு இருக்கும். அவங்க கொடுக்கலன்னா வாடகை வீட்டில் இருப்பார். அப்புறம் காரு, சோ மெனி திங்ஸ் போக அவருக்கு எப்படியும் கையில செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு நிறைய பணம் வந்து, அப்ப அந்த பணத்தை கொண்டு போய் எங்க செலவழிப்பது ஒரு திக்கு முக்காடல். அப்போ we can have the life enjoyable, lavishable. எப்படி நம்ம அந்த வாழ்க்கையை வந்து செலவழிப்பது அப்படின்னு அவங்களே தீர்மானிக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் வந்து ரொம்ப கொடுமையானவங்க. மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் என்பவர்கள் வந்து சமுதாயத்திலிருந்து உங்களுடைய பணத்தை அந்த எக்கனாமி பொருளாதாரத்தை எவ்வாறு எவ்வாறு ஈர்த்து கொள்வது அப்படிங்கிறதுல எல்லாருமே அவங்க ரொம்ப பெஸ்ட். கார் வச்சிருக்கீங்களா சார்? அது ஓல்டு மாடல் சார், நீங்க ஐடியில் இருக்கிறீங்க, இந்த மாடல் வச்சுக்கிட்டா தான் நல்லது.
இப்படி ஒவ்வொன்றிலையும் உங்களை குறிபார்த்து உங்களை தாக்குவதற்கு இன்னைக்கு சமுதாய அமைப்பு இருக்குது. It's economy world. Economy அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்துல நம்ம நிறைவு பெறணும், அதை சமன் செய்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் இன்னைக்கு சரியா போய்கிட்டு இருக்குது, அது கரெக்டா இருக்குது. ஆனா நாம வந்து சிக்கல்ல இருக்கிறோம், பொதுமக்கள் வந்து சிக்கல்ல இருக்கிறோம். அது எல்லாரும் அப்படி இல்லை, அறிவாளிகள் நல்லா இருக்கிறாங்க, ஆனா சிந்திக்க முடியாதவர்கள் சிக்கலுக்குள் போயிடுறாங்க. உங்களுக்கு தெரியும், கொரோனா வந்தப்போ எல்லா செக்டாரும் எப்படி படுத்துச்சுன்னு தெரியும். அப்ப அதுல புத்திசாலிக பொழைச்சாங்க. இல்ல கடன் வாங்கி அதை இது கொடுக்கணும், மாசம் மாசம் கொடுக்கணும், சம்பளம் நின்று போயிடுச்சு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிருப்பாங்க? சாப்பாடு கூட வழி இல்லாம போயிடுச்சு. அந்த நிலைமைகள் தான் வந்ததுங்க. அன்பர்களே, இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, மனிதன் தன்னுடைய வாழ்நாளை சரியாக தீர்மானிக்க விடா விடில் அது பல சிக்கல்களை உருவாக்கும். அப்போ நேர்மறையான ஒரு வாழ்க்கை என்பதை வாழ வேண்டும். அதை ஒரு ஒழுக்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒழுக்க வாழ்க்கை வாழும் பொழுதுதான் அவன் நீடித்த ஆயுளும் நீடித்த இன்பமும் வாழ முடியும். ஒரு குடும்பம், குழந்தைங்க, மனைவி சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறது, வாரத்துக்கு ஒரு நாள் அவுட்டிங் போறது, ஒரு ஹோட்டல் அன்னைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம், தவறு கிடையாது. சிக்கனமாக வாழ்ந்து பணத்தை கொஞ்சம் சேமித்து வைத்து பிறருக்கு உதவி வாழ்வது என்பது ஒரு நல்ல வாழ்க்கை. அப்படி இல்லாம ஒரு தாறுமாறான வாழ்க்கை வாழும் பொழுது சிக்கல்களை உருவாக்கு. இதற்கு மேலும் இந்த பர்பஸ் ஆஃப் the life, ஏன்னா என்னுடைய குடும்பம் என்னுடைய குழந்தை அப்படின்னு இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுவும் சிக்கல். ஏன்னா எப்பவுமே ஒரே மாதிரி வாழ்க்கை இருக்காது, ஒரு சிக்கல்கள் வரும். இந்த சிக்கல்கள் வந்து வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன் என்பது மனசுக்கு வரும். இப்ப யாருக்கு அந்த திறன் கிடைக்கும் அப்படின்னா இந்த இயற்கையினுடைய ரகசியங்களை உணர்ந்தவர்களுக்கு கிடைக்கும். மற்றவங்க சோர்ந்து போயிடுவாங்க. குடும்பம் எல்லாம் அப்படியே ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்குது, திடீர்னு ஒரு துன்பம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்செட் ஆயிடுவாங்க. நான் யாருக்குமே துன்பம் கொடுக்கலையே, அப்புறம் ஏன் எனக்கு துன்பம் வருது அறியாம. அப்ப அதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் வந்து இந்த இயற்கை என்ன செய்கிறது, இங்க என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நான் ஏன் இந்த பூமியில பிறந்தேன், எதற்காக நான் வாழ வேண்டும், இந்த மாதிரி சில கேள்விகளை நம்ம எழுப்பிக் கொள்ள வேண்டும். Purpose of the life. நான் கூட இப்ப சமீபத்துல பழைய நிறைய ஆன்மீக சிந்தனையாளர்கள் எல்லாம் சொல்லுவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆன்மீகத்துல நீங்க முழு வளர்ச்சி பெறணும் அப்படின்னு சொன்னா கவலை இருக்கக்கூடாது, துன்பத்தை நீங்கள் அனுபவிக்க கூடாது, கவலை என்பது இருக்கக்கூடாது, சினம் என்பது இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அதை பிரச்சனையாக நீங்க எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
எப்படின்னு பாருங்க. நீங்க ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா அதை நீங்கள் பிரச்சனையாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னைக்கு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லை, அது பிரச்சனை தானே. ஆனா அது பிரச்சனையாக எடுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு மனம் வேணும். ஏன்னா நீங்க பிரச்சனையே அது ஒரு பிரச்சனையாக எடுத்து நீங்க கவலைப்படுவீர்களா என் அந்த பிரச்சனை தீர்ந்து விடுமான்னு கேட்டா தீராது. அதனாலதான் அருட்தந்தை அவர்கள் கவலை ஒழித்தல்னு ஒரு திட்டம் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ நாம மனசால நிகழ்த்தக்கூடிய நிகழ்வுகள், நம்ம மனசை இப்படி எல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அது நிகழாது. இந்த மனதினுடைய தன்மை, இந்த வாழ்க்கை வாழ்க்கையினுடைய தன்மை, இந்த இயற்கையினுடைய தன்மையை புரிந்து கொண்டு வாழ்பவர்கள் தான் சிக்கல் இல்லாமல் வாழ முடியும். அவர்கள் தான் துன்பம் வந்துச்சுன்னு சொன்னா அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் என்பது வரணும். அதுக்குத்தான் ஒவ்வொரு ஆன்மீகவாதிகளும் சில வழிமுறைகளை கொடுக்குறாங்க. அதான் சொன்னேன், நாற்பத்தி எட்டு நாள் நோன்பு. இப்ப நம்ம Maha Yaknam நடத்துகிறோம். இதுல வந்து நம்மளை வந்து ஒழுக்கப்படுத்துகிறோம். என்ன, ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, என்ன என்ன செய்யணும், மூணு நேரம் தவம். அதுல எல்லாத்தையும் விட அந்த அருட்தந்தையினுடைய ரெண்டொழுக்க பண்பாடு இருக்கு பாருங்க, அதை நம்ம பின்பற்றணும். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். அதாவது பகுத்தறிவாளர்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு கிண்டல் அடிப்பாங்க, அது வேற விஷயம். ஏன்னா இறை நம்பிக்கை என்பது ஒரு ஒரு மனிதனுக்கும் அவசியமான ஒண்ணு. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வழிபாட்டு முறை என்பது மிகவும் அவசியம். அதுல எல்லாம் தாண்டி வரும் பொழுது ஒரு நிலை வரும். ஆனா பகுத்தறிவாளர்கள் அப்படி கிடையாது, கடவுள் என்பது இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க அவங்க. ஆனா ஏன் அவங்க இல்லைன்னு சொல்றாங்கன்னா, சில சிக்கல்கள், சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களை வைத்துக் கொண்டுதான் அவங்க கடவுள்களை நீங்க கும்பிட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அது உண்மை. அது இப்ப சபரிமலையில பார்த்தீங்கன்னு சொன்னா மூச்சு திணறல், மூச்சு திணறி உயிர் போகாத நிலையில தூக்கி எடுத்து வெளியில எடுத்து கொண்டு வந்து குழந்தையில எல்லாம் அப்படி நீங்க போய் பார்க்கணும்னு என்ன இருக்குது? அது இந்த சீசன்ல தான் போகணும்னு என்ன இருக்குது? விரதம் இருங்க, முடிங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நடை எத்தனையோ நாட்கள் திறந்திருக்கும், மாதத்துல பல நாட்கள் திறக்கிறாங்க, நல்ல சீசன் டைம் எல்லாம் இருக்குது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் முடிய வந்து உங்களுக்கு வந்து நல்ல சீசன் நல்லா இருக்கும். அப்ப அந்த டைம்ல போலாமே. அதே போல நாம் ஒரு உதவுவது, ஒரு பிறருக்கு என்னுடைய வருமானத்துல ஒரு பத்து சதமானம் உதவி கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருந்தாங்க. இப்ப இதையெல்லாம் நம்ம புரிந்து கொண்டு ஆக்சுவலா மகா யட்சத்துல வந்து ஒரு ஒரு இது உண்டு. ஆக்சுவலா அதை நம்ம இந்த தடவை ஐயாவும் சொல்லலை, நானும் சொல்லலை, நான் கேட்கணும்னு நினைச்சு நானும் மறந்துட்டேன். நாம எல்லாருமே தர்மம் செய்ய வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு உதவணும், உணவளிக்கணும், அது ஒரு பழக்கமாக வைக்க வேண்டும். சென்னை மகா யட்சத்துல சுமார் நம்ம இங்க கோயம்புத்தூர்ல ஒரு குரூப்பை பிடிச்சு அவங்க மூலமாக ஏழை எளியவர்கள் ரோட்ல இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணோம். ஒரு ஒரு லட்சம் ரூபா அன்பர்கள் கொடுத்துருந்தாங்க. கொடுத்து அதை அவங்க கிட்ட கொடுத்து அவங்க மூலமாக தெருவில் ரொம்ப ஏழ்மைப்பட்டவர்கள், அப்புறம் ஏழை மாணவர்கள், அனாதை விடுதிகள், அவங்களுக்கெல்லாம் போய் நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் நம்ம செய்யணும். நம்ம இதெல்லாம் வந்து ஒரு நடைமுறைப்படுத்துறோம், நம்மளை வந்து சீர் செய்கிறோம், சீர்படுத்தி கொள்கிறோம். இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல வந்து நம்மளை சீர் செய்து கொள்கிறோம். அப்போ இந்த மகா யஜ்ஞத்துல தினசரி காலை நம்மளை தூய்மைப்படுத்துகிறோம், மனதை தூய்மைப்படுத்துகிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். மனதை தூய்மைப்படுத்தி யார் யாருக்கு என்னென்ன என்னென்ன கடமைகள் இருக்கோ அதை சரிவரை செய்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து சமுதாயத்துல யாருமே சரி இல்லைங்க. எந்த அதாவது அரசாங்கத்துல எதை வாங்கினாலும் இப்பந்தான் நம்ம இந்திய நாடு கொஞ்சம் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இருக்குது ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்கள்ல. அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னு சொன்னா இந்திய நாடுங்கிறது எதை வாங்கினாலும் லஞ்சமா தான் இருக்கும். அது மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கினாலும் லஞ்சமா தான் இருக்கும். இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல தான் இந்த லஞ்சம் என்பது இல்லாம இருக்குது. நம்ம நாட்டு தமிழ்நாட்டுல இருக்குது, பட் மற்ற மத்திய இதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு இல்லை. அது உங்களுக்கே தெரியும். நான் அதுக்கு அரசியலுக்கு அரசியலுக்காக சொல்லலை, தெரிந்து கொள்ள வேண்டுங்கிறதுக்காக சொல்றேன். அப்போ வந்து நாம ஒரு ஒரு இந்த இந்த காலகட்டங்களில் நம்மை நாமே சீர் செய்து கொள்ளும். எந்த காரணம் கொண்டும் பிறரிடம் கை நீட்டி ஒரு பொருளை வாங்கக்கூடாது. பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் ஒரு நிலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா முடிந்த அளவுக்கு உதவி செய்யணும். அதுக்காக நம்மளை சிரமப்படுத்திட்டு உதவி செய்யணும்னு கிடையாது. அதனாலதான் சொன்னேன், ரெண்டொழுக்க பண்பாடை பின்பற்றணும். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தர மாட்டேன். ஏன்னா இந்த குடும்பங்கள்ல பிரச்சனை வரும். எதனால பிரச்சனை வரும்னு கேட்டீங்கன்னா, பொருளாளர்லாம் இப்ப பிரச்சனை யாருக்கும் வர்றது கிடையாது. எல்லாரும் வீட்டுல எல்லாமே இருக்குது. ஏதாவது சொற்களை சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு சுடுபடும். இல்லை ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, இவங்க தவறாக புரிந்து கொள்வார்கள். அப்ப அங்க பிரச்சனை என்பது ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் தவிர்த்து ஒரு நல்ல வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வாழணும். அப்போ உங்க இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க இதுல. நம்ம வாழ்க்கை என்பது ஒரு குடும்பம் சார்ந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட வயது வரும் பொழுது குடும்பம் போயிடும், பிள்ளைகள்லாம் அவங்கள பார்த்துட்டு போயிடுவாங்க. பேர குழந்தைகள் கொஞ்ச நாள் நம்ம வளர்த்து விடுற அளவுக்கு பேர குழந்தைகளை வளர்த்து விடணும். அவங்களும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அமெரிக்காவோ லண்டனோ ரஷ்யாவோ ஜெர்மனோ போயிடுவாங்க. அப்ப இந்த வயதானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தனிமையில தான் இருப்பாங்க. கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுல ஒருத்தர் போயிட்டாங்கன்னு சொன்னா அது நரக வாழ்க்கையாக இருக்கும். அதனால அந்த உடல் ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னு சொல்றதுக்கு அதான் ஒரு முக்கிய காரணம். அப்போ அந்த வயது காலகட்டங்கள்ல ஒரு வெறுமை என்பது தோன்ற ஆரம்பிச்சு. அப்ப அந்த வெறுமையை மாற்றணும் அப்படின்னு சொன்னா யாருடைய உதவி தேவைன்னா இறைவனுடைய உதவி தேவை. இறைவனுடைய உதவி தேவைன்னா இறைவன் யார் அப்படிங்கிறது தெரியணும். சார் இறைவன் நான் வந்து இந்த சாமியை கும்பிடுறேன், நான் அதை கும்பிடுறேன், இதை கும்பிடுறேன், சிலுவை போடுறேன், ஓதுறேன், இதுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன்.
அதுதான் பிரம்ம ஞானம். அருள் தந்தை அவங்க பிரம்ம ஞானம்னு கொடுத்துருக்கிறாங்க. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதை வாய்ப்பு கிடைக்கும் போது அதை தெரிந்து கொள்ளும். ஏன்னா அதை தெரிந்து கொண்டோம்னு சொன்னா இறப்பை நோக்கி நமக்கு பயம் என்பது வராது. இறப்பை நோக்கிய ஒரு பயம் என்பது நமக்கு ஒரு காலம் வரவே வராது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். அந்த மாதிரி வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம் அப்படின்னு சொன்னா எந்த பொழுதும் எப்பொழுதும் இனிமையாக வாழ்வதற்கு நாம தயாராக இருப்போம். அந்த வாழ்க்கை தான் இனிமையான வாழ்க்கையாக இருக்கும். அதற்கான ஒரு பயிற்சி முறைகளை தொடர்ந்து செய்வது என்பது நம்மை நாமே சீர் செய்து கொள்வது, சீர்படுத்திக் கொள்வது, ஒரு நேர்மறையான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போம். அதான் சொன்ன, அடிக்கடி சொல்றேன், நேர்மறையான வாழ்க்கை இட்ஸ் நேராக இருக்குது, நேர்மையாக இருக்கிறது. அதனால துன்பம் என்பது இறைவன் தரமாட்டாயா. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நாம இன்னைக்கு Maha Yaknam என்ற ஒரு நிகழ்வுல கலந்திருக்கிறோம். அன்பர்களே, அருள் தந்தை அவங்க வந்து எளிமையான பயிற்சிகளை கொடுத்திருக்கிறாங்க. யாரும் துன்புறணும்னுங்க அவசியம் இல்லை. துன்பம் ஏதோ ஒரு காரணத்தினால வரும், வராம இருக்காது. வாழ்க்கையில் யாருக்குமே துன்பம் வராம இருக்காது. ஆனா அது ஏன் என்ற காரணத்தை ஆராய்ந்து அதை தவிர்த்து கொள்வதும், அதற்கான ஒரு சூழ்நிலையை நல்ல சூழ்நிலையாக ஏற்படுத்திக் கொள்வதற்கு நாமே நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அதை சந்திக்கக்கூடிய மனதிடம் வேணும், பொருள் திடம் வேணும், அதிகாரம் வேணும். இப்ப இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நாம வந்து நேர்மறையான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வாழும் பொழுதுதான் நமக்கு அதெல்லாம் கிடைக்கும். அந்த வகையில் நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுத்துருக்கிறீங்க. நீங்க தொடர்ந்து வாருங்கள். ஆஹ் நம்மளுடைய கனகராஜையா வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்பாடுகள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாரு. நீங்க எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தொடர்பு கொள்ளலாம். அந்த முறையில் நீங்க சீரான வாழ்க்கை அமைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் சீராக இன்பமாக வாழ முடியும். துன்பம் நீக்கிய வாழ்வாக இன்பமான வாழ்வு வாழ முடியும் என்று வாழ்த்தி நிறைவு செய்து ஒரு